அன்பு காட்ட நீங்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் இங்கே. மற்றவர்களிடம் அன்பு காட்டுங்கள். அன்பையும் மரியாதையையும் வெளிப்படுத்துங்கள். நீங்கள் மற்றவர்களை மதித்து அவர்கள் மீது அக்கறை காட்டுகிறீர்கள் என்பதை உங்கள் செயல்கள் மூலம் வெளிப்படுத்துங்கள். அக்கறையுடன் இருங்கள். மற்றவர்கள் கஷ்டப்படும்போது அவர்களுக்கு ஆறுதலாக இருங்கள். அவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து ஆதரவளியுங்கள். பாராட்டுங்கள். மற்றவர்களின் நல்ல குணங்களையும் அவர்கள் செய்யும் நல்ல காரியங்களையும் பாராட்டுங்கள். இது அவர்களுக்கு உத்வேகமளிக்கும். நல்ல குணங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். மரியாதையுடன் பேசுங்கள். எப்போதும் மற்றவர்களிடம் மரியாதையுடனும் கண்ணியத்துடனும் பேசுங்கள். பொறுமையாக இருங்கள். கோபமான சூழல்களிலும் பொறுமையை கடைபிடித்து நிதானமாக செயல்படுங்கள். உதவும் மனப்பான்மை. மற்றவர்களுக்கு உதவி செய்ய எப்போதும் தயாராக இருங்கள். நம்பிக்கைக்குரியவராக இருங்கள். நீங்கள் ஒருமுறை சொன்னால் அதை நிச்சயம் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையை மற்றவர்களிடம் ஏற்படுத்துங்கள். நேர்மறையாக இருங்கள். எப்போதும் நேர்மறையான எண்ணங்களுடனும் நம்பிக்கையுடனும் இருங்கள். இது உங்களைச் சுற்றியுள்ளவர்களுக்கும் பரவும். உங்களை நீங்களே கவனித்துக் கொள்ளுங்கள். சுயமரியாதை உங்களை நீங்களே நேசிப்பதும் மதிப்பதும் அவசியம். உங்களை நீங்கள் நேசித்தால் மட்டுமே மற்றவர்களும் உங்களை நேசிப்பார்கள். தனிப்பட்ட வளர்ச்சி உங்கள் அறிவையும் திறமைகளையும் தொடர்ந்து வளர்த்துக் கொள்ளுங்கள். இது உங்களுக்கு நம்பிக்கையை அளிக்கும். சமூகத்தில் ஈடுபடுங்கள். சிரித்து பழகுங்கள். புன்னகை ஒரு சிறந்த ஆயுதம். இது மற்றவர்களிடம் அன்பான அணுகுமுறையை உருவாக்கும். காது கொடுத்து கேளுங்கள். மற்றவர்கள் பேசும்போது முழு கவனத்துடன் கேளுங்கள். அவர்கள் சொல்ல வரும் விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். பொதுவான ஆர்வங்களை கண்டறியுங்கள். மற்றவர்களுடன் பொதுவான ஆர்வங்களைப் பற்றி பேசுங்கள். இது உங்களுக்குள் ஒரு பிணைப்பை உருவாக்கும். இந்த விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்கும்போது மற்றவர்கள் தானாகவே உங்கள் மீது அன்பு செலுத்தத் தொடங்குவார்கள்.